உன் மேல பொறாம, உன் அழகு மேல அவங்களுக்கெல்லாம்.
ஏய்.
தானா அடிக்கிறானா?
ஏய்.
உனக்கு
அத்தானி.
நீ தட்டி தட்டி பாரு, எப்படி இருந்தது எப்படி ஆகி போச்சு. ஏ கண்ணனாரும் ஏனானும் ஏழு கடிச்சு ஏழு கடிச்சு சாகணும்.
காவல் பஞ்சாமா
அங்க போய் நக்கற மாதிரி இவ்வளவு நேரத்துல.
அதுல போய் எல்லாத்துக்கும் வாய் வச்ச நல்ல வேளை இந்த ஒயிறு மேல் கட்டிட்டு இருக்கிறாங்க. அது சீக்கிரம் வாயில வச்சது என்ன கேதி ஆகிறது?
வாயப்பா வாயை திறந்தோம் லபுக்குன்னு உள்ள போகுது. அப்பா
யாராவது அப்ப டேய் தாலி மக்களை. ஹலோ, உங்க அப்பா ஊருக்கு போயிட்டு இருக்கிறான், உங்க அண்ணன் நானும் வந்துக்கிறேன். என்னத்துக்கு இவ்வளவு நேரத்துக்கு பொட்ட புள்ள இவ்வளவு நேரத்துக்கு ராத்திரி யாருன்னா இவ்வளவு நேரத்துக்கு வருவாங்களா?
என்ன
வந்த புள்ள ஒண்ணு பகல் நேரத்துல வரணும், இல்ல சாயந்தர நேரத்துல என்ன வரணும். ஒரு நடுராத்திரியில் யாரன்னா வந்தாங்கன்னா ஊருக்காரு பார்த்தாங்கன்னா தப்பா பேச மாட்டாங்களா?
அண்ணன் வீட்டுக்கு தானே வரோம், மிண்டக்காரன் வீட்டுக்கு அப்புறம்
ஏய், ஊருக்காருக்கு தெரியுமா எந்த ஊரு என்னன்னு?
எல்லாம் தெரியாதா? ஏன் அந்த சக்காலத்துக்கு அண்ணன் தம்பி கூட பிறக்கலையா?
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, கொள்ளாடிமா அகக்கர புள்ள தாவிட்டு வந்து என் மேல விழுந்துரு போகுது.
ஏன்னா என் சக்காலத்துக்கும் என் சவுத்திக்கும் எல்லாம் எப்படி சிரிக்கிறாங்க பாரு.
யார கேக்குற? யார கேக்குற? உன அழகா அந்த மாதிரி குட்டி அடோ அழகு.
ஏண்டி ஏண்டி எனக்கு வந்து கேட்கலாம், உங்களுக்கு வராது போயிருமா?
ஏய், அப்படி கூட யாருன்னா கேக்குவாங்களாமா?
இல்லை உங்க மருமாக்கு மார்க்கெல்லாம் வராது போயிருமா?
எல்லாரும் பொண்ணா பிறந்தா எல்லாருக்கும் இந்த நிலைமை வரதுதான்.
இல்லை உங்க பேச்சு மார்க்கெல்லாம் வராது போயிருமா?
ஏய், எல்லாருக்குமே தான் வரும்.
இல்லை இவங்க மட்டும் கம்மியாக வந்துருவாங்களா?
அவங்க எல்லாம் பெத்துட்டு தான் உக்காந்துக்கிறாங்க.
எல்லாம் என்னமோ அப்படி சிரிக்கிறாங்க என் சக்காலத்துக்கு.
என்ன அவங்க சிரிச்சா உனக்கு?
ஏன்னா போயா எனக்கு வெக்கமா.
உன் அழக பார்த்துட்டு அவங்க வெக்கப்படலாம், அவங்கள பார்த்து நீ வெக்கப்படக்கூடாது. சேர்த்து ஏய், வாரவங்க எல்லாம் உங்க அப்பனேவா?
ஏன்னா என்னை எந்த எந்த ஊர்ல எல்லாம் கேட்டாங்க என்ன?
எங்க எங்க உன்னை கேட்டதாம்மா, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் கூட வந்து கேட்டாங்க உன் அழகுக்கு.
ஏன்னா இந்த மலானூர்ல கேட்டா அவங்க நான் மலாந்து நிக்கிறேன்னு போயிட்டா அவங்க.
என்ன பொண்ணு பார்க்க வர டைம்ல மலாந்து படுத்துன்னு யாருன்னா பாக்குவாங்களா? ஒரு அழகா ரெடியாகி வந்து முன்னாடி நிக்க ரெடியாகி மலாந்து படுத்துன்னு இருந்தேன் அவங்க வர நேரத்துல, அதனால மலாந்து படுத்துருக்கிறான்னு கோச்சின்னு போயிட்டு.
என்ன திருப்பத்தூர்ல கேட்டாங்க, நான் திரும்பி நிக்கிறேன்னு போயிட்டான்.
மொத்தமா திரும்பி என்ன செனமாடா நீ? அப்படி இல்லாமா அவங்க பொண்ணு பார்க்க வரும்போது முன்னாடி இப்படி நடந்து வர பார்த்து நீ இப்படி வெக்கப்பட்டு பின்னாடியே வந்தீங்க, அதனால
வேறு கம்பெனியே இருக்க மாட்டேன்.
ஹார்ட் பீட் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்க மாட்டேங்குது.
ஏன்னா அது மட்டுமா? ஏன்னா என்ன கோணாப்பட்டில் கேட்டாங்க, எந்த கோணையாக்கு இது ஒன்று போயிட்டான்.
என்னதுமா என்னது தாய்மாட கண்ணு கோணையாக்குது, மொத்தமா கோணையாக்குதுன்னா பாக்குற ஜனம் தப்பா நினைக்காதா?
கண்ணு ஏன்னா என்ன கர்ஷனா பிள்ளை கேட்டாங்க, எந்த கரியானுக்கு இது ஒன்று போயிட்டான்.
ஓய், என்னது கரியானுக்குது? ஏய், பல்லெல்லாம் பூரா கரை புடிச்சு கருப்பாக்குது அப்படின்றதுக்காக கோச்சின்னு போயிட்டாங்க.
பல்லு ஏன்னா என்ன சனியில கேட்டாங்க, நான் சனியாக்கிறேன்னு போயிட்டான்.
சரியாக்கிறன்னு போலமா, உனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு பெருத்து போனதுனால அப்படி இந்த புள்ள ஏதோ பிரெக்னண்டா இருக்க மாட்டேங்குன்னு அப்படி கோச்சின்னு போனவங்க.
ஏன்னா என்ன கிருஷ்ணகிரியில கேட்டாங்க, என்ன கிழிஞ்சு நிற்கிறதுன்னு போயிட்டான்.
கிருஷ்ணகிரிலையும் வந்ததுதான். ஏய், புடவை புடவை எல்லாம் கிழிஞ்சு இருக்குதுன்னு மனுஷியா
துணியானா போயனா ஒரே ஒரு வேக்காடு போதும்.
ஏய் ஏய், வியாபாரம் அப்படி கூட அவுத்து விடுறதா?
ஏன்னா இப்படி எத்தனையோ ஊர்ல கேட்டாரு. ஏன்னா
உன்னெல்லாம் பெத்துக்கிறா பாரு, எங்க அம்மா பெத்து போட்டு போயிருக்கிறா எங்கேயோ அவங்க அம்மால.
ஏன்னா இப்படி எத்தனையோ ஊர்ல கேட்டாரு.
எல்லா ஊர்லயும் கேட்டாங்கம்மா,
அந்த ஊர்ல கொடுக்க கூடாதா?
எல்லாம் கோச்சுன்னு போயிட்டாங்க. அதனால குடுக்கறது இல்ல நானு.
எனக்கு கொடுத்தே யாருக்கு?
நம்ம அத்தி மாமன்ட்ட
சரவண மாமனுக்கு கொடுத்தே.
யாரு சரவணமா? எனக்கே தெரியாத பண்ணி வச்சேன் நானு.
ஒரு நாளைக்கா ரெண்டு நாளைக்கா?
சரவண மாமனாவா?
ஓ கம்மனேரி அண்ணா.
ஒரு நாளைக்கு தான் பண்ணி வச்சேன். ஏன் என்னமாச்சு சரவண மாமன் என்ன பண்றா அப்படி ஒண்ணு?
ஒரு நாளைக்கா ரெண்டு நாளைக்கா? ஏன்னா ஏன்னா ஜனவரி தவறுதே இல்லை, எனக்கு டெலிவரி தவறுது இல்லையா?
வருஷத்துக்கு ஒண்ணு டெலிவரி ஆகினே இருக்கிறது தான்.
டிப்பர் லோடு ஏத்தனாட்டு ஏத்திடுறேன்.
சரிம்மா, கையில ஒண்ணு வச்சிருக்கிற ஆட்டுக்குது,
ஓ ஓ ஓ என் சேட்டுக்குள்ள
கையில ஒண்ணு வச்சிருக்கிற ஆட்டுக்குது, வகுத்துல ஒண்ணு வச்சிருக்கிற. இது கையில இருக்கிறதுக்கு எத்தனை மாசம், வகுத்துல இருக்கிறதுக்கு எத்தனை மாசம்?
இது இப்போதான் ஏன்னா 6 மாசம் ஆகுது.
இதுக்கு 6 மாசம், வகுத்துல இருக்கிறதுக்கு
8 மாசம்.
எப்படி அம்மா? எனக்கு ஒண்ணும் புரியல. 6 மாசம் 1 மாசம் இல்ல ஒரு 3 மாசம்னா கூட ஏத்துக்கலாம். எப்படி 6 to 8 எப்படி கணக்குன?
எந்த ரெண்டு கரும்பை
ரெண்டு கருப்பு பையன் உனது, உனக்கு மட்டும் பெசலு.
ஆயனா.
சரி சரி அம்மா, புள்ள அழுதாட்டுக்குது.
ஓ என் சேட் குட்டி என் புஜ்ஜு குட்டி அது கூட சேட்டு
ஏய் அண்ணன்டி மாமா சேட்டு பவுடு
மாமங்கிட்ட ஏன்னா எங்கிட்ட கூட
அம்மா கிட்ட அழாதுக்கணும்.
ஓ அது கூட சேடு என் புஜ்ஜு குட்டி ஆச்சு. ஓ ஓ ஓ
ஏய் பப்ளிக்கா கூட கூப்பிடுவாங்களா? ஐயோ ஐயோ, புள்ள போச்சு, புள்ள போச்சு, புள்ள போச்சு. ஏமா யாரா தூக்கி போடுங்களே அந்த புள்ளைய. ஏய் அந்த புள்ளைய தூக்கி போடுங்களே, காப்பாத்துங்களா? தூக்கி போடுங்க அந்த புள்ளைய. ஐயோ
ஏய் யார் யார் என் புள்ளைய தூக்கி போட்டேன்?
ஐயோ மகன், ஐயோ ஏம்மா நீ போய் அம்மா, நீ சண்டையும் மானா ஒண்ணும் மானா.
ஏன் சக்காலத்தி உன் புள்ளைய தூக்கி போ.
தெரியாம பண்ணி போட்டாங்க. தெரியாம பண்ணி போட்டாங்கம்மா. ஐயோ புள்ள வேற, ஐயோ புள்ள வேற அழுது.
விடியப்பா, விடு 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 விடுயப்பா.
சண்டைக்கு போகாண்டாமா, ஊரார் சண்டை மானா நம்மளுக்கு.
ஏண்டி கூட்டான வர கோழி என் கூட்டான வர போகுது.
ஏய் ஏய்
அடியா சக்காலுக்கு.
சண்டை மானாமா ஊராரோட நம்மளுக்கு.
ஏன் அவன் பேத்து புள்ள அந்த தூக்கி போட்டு போல என் சக்காலுக்கு என்னது?
தூக்கி போட்டுக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுக்க மாட்டாங்க.
ஆ
மானாமா ஊர் சண்டை நம்மளுக்கு மானா, ஊர் சண்டை நம்மளுக்கு மானா.
ஆ புரியப்பா அந்த சக்காலுக்கு எதுவுமே சொல்ல.
ஏய்
உங்க வீட்டுக்கு வர்ற பாம்பு எங்க வீட்டுக்கு வர போகுது.
பாம்பு கூட வருமா?
உங்க வீட்டு மேல உக்காடுற காக்கா வந்து எங்க வீட்டு மேல உக்கார கூடாது.
உக்காராதே இருக்குமா?
நானும் விடுற குசு நீ விடக்கூடாது.
ஏய் அது கூட அப்படி வருமா? ஓ,
உங்க வீட்டுக்கு வர்ற உங்க வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்கு வர போறான்.
அது எப்படி உங்க அவங்க வீட்டுக்காரர் என்ன உங்க வீட்டுக்கு வர?
எப்ப இத்தனை நாள் வந்துன்னு போயிருந்தான். எப்ப இத்தனை நாள் 3 மணிக்கு வந்துருந்தான். இதுக்கு மேல 4 மணிக்கு வர சொல்லு.
ஓ, இந்த சண்டையினால கொஞ்சம் லேட்டு.
1 மணி நேரம் நான் வேற ஆள் கூட போயிருந்தேன்.
ஏய் இதெல்லாம் சுத்தி பெருமையா இதாம்மா, முதல்ல புள்ளைக்கு பால் கூடாமா.
எனக்கு புள்ளைக்கு
ஏய் புள்ளைய பாடுறாமா மெல்ல புள்ள லத்தி.
ஓ அது கூட சட்டை உன் புச்சு இல்ல. ஓ பாயசம் வேணுமா? ஓ அண்ணா மாமா கிட்டப்பா.
எடுத்துக்கிறான் பாரு எங்க அப்பா. யாராங்க அப்பா இங்கே பரதேசி ஸ்டைலிங்கள எடுத்துக்கிறான் பாரு எங்க அப்பா.
ஏன்னா எங்கிட்டு ஏன்னா எங்கிட்டு
சேட்டு என் புச்சு குட்டி உன் மூஞ்சியை பிடிக்கிறத காணாது.
என்னமோ உன் மொட்டலை பார்த்தா கம்முனுக்கு.
இந்த புள்ளை எனக்கு கட்டு வந்தா அழக்கூடாதுன்னே மொட்டை அடிச்சுன்னு வந்தேன் ரெண்டு.
ஏன்னா எங்கிட்டு வந்தா அழுது, இங்கிட்டு வந்தா கம்முனு இருக்குது.
சேட்டு பாசம்.
ஒருவேளை உனக்கு எனக்கு பேங்க
ஏய் பாவி மகனே, இப்படிதான் ஊருக்குள்ள சொல்லி தர. எனக்கும் உனக்கு கூட யாராவது அண்ணா கிட்ட கூட பிறக்குமா?
உள்ள கம்முனே இருக்குது. எப்படியா?
ஏ பாசம் மாமா மேல.
ஆ ஓ அதான் சேட்டு புள்ளிக்கு உள்ள ஒண்ணுமே காணும். ஓ அது கூடாது அம்மா. ஓ
ஐயோ புள்ள போச்சே, ஐயோ புள்ள போச்சே, ஐயோ ஐயோ புள்ள போச்சே. ஏ பாவி மகனே, நேத்துதான் எடுத்து மாட்டேன். தாய் மக்கள் என்னடா பிள்ளைக்கு எல்லாம் லத்தி கித்தி எல்லாம் வெளியே வந்து மாட்டேங்குது.
எல்லாம் வெளியே வருது.
ஏய் புள்ளி யாரனா இப்படி கூட அடிக்குவாங்களாமா? ஒரு மனசாட்சிக்கு தான் ஒரு தாய் குலத்துக்கே அவமானத்தை தேடி தந்தவளே.
ஆம் அழாதம்மா. பால் வராதுக்கு மாற கடிக்குது.
ஒழுங்கா தின்னும் அதுக்குதான்.
குடியாப்பா. ஒரே டைம் தான், ஒரே டைம் தான்.
அடிக்க மாட்டல்ல புள்ள, அடிக்க மாட்டல்ல புள்ள, இன்னொரு முறை அடிக்க மாட்டல்ல, இன்னொரு முறை அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டோம், அடிக்க மாட்டோம். புண்ணியம் ஒண்ணு கொடுக்குறியா?
மரியாதை கேட்டுமா?
ஓ அலால் சேட்டா.
அப்படிதான்.
ஓ ஏமா எனக்கு பால் வரலமா?
ஏய்
ஓ ஓ ஓ
ஏய் ஏய் ஏய், ஐயையோ, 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 ஐயையோ.
புள்ளி மனம், மயிறு மனம்.
மறுபடியும் இது வெளியே வந்தேன்னு வச்சுக்க, செருப்பு கழட்டி அடிச்சு போற உங்களுக்கு.